வணக்கம் tamilrotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிங்க, பகுதி 2. அக்கம் பக்கம் பார்த்து டேஸ் நில், பேசு, சிரி, ஆடு. சரியான சொல் பேசு. அக்கம் பக்கம் பார்த்து பேசு. உதட்டில் டேஸ் உள்ளத்தில் பகை. உறவு, நேசம், பாசம், புன்னகை. சரியான சொல் உறவு. உதட்டில் உறவு, உள்ளத்தில் பகை. கூடி வாழ்ந்தால் டேஸ் நன்மை. 100, 1000, லட்சம், கோடி. சரியான சொல் கோடி. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. பொறுத்தார் டேஸ் ஆழ்வார். பூமி, அண்டம், நாடு, மாநிலம். சரியான சொல் பூமி. பொறுத்தார் பூமி ஆழ்வார். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றுபட்டால் டேஸ் வாழ்வு. தவறு, இல்லை, உண்டு, சிறிது. சரியான சொல் உண்டு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. பணம் டேஸ் செய்யும். ஒன்றும், இரண்டும், ஐந்தும், பத்தும். சரியான சொல் பத்தும். பணம் பத்தும் செய்யும்.
டேஸ் மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டுமா? சுட்ட, ஈரம், உலர்ந்த, காய்ந்த. சரியான சொல் சுட்ட. சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டுமா? வேலிக்கு ஓணான் டேஸ். எதிரி, விரோதி, காட்சி, சாட்சி. சரியான சொல் சாட்சி. வேலிக்கு ஓணான் சாட்சி. டேஸ் அறிவு அல்லலுக்கு இடம். மிகுந்த, அற்ப, நிறைந்த, அதிகம். சரியான சொல் அற்ப. அற்ப அறிவு அல்லலுக்கு இடம். ஊருடன் டேஸ் வாழ். தனித்து, ஒட்டாமல், ஒட்டி, பிரிந்து. சரியான சொல் ஒட்டி. ஊருடன் ஒட்டி வாழ். வேலியே டேஸ் மேய்ந்தது போல. களை, பயிரை, நீர், மண். சரியான சொல் பயிரை. வேலியே பயிரை மேய்ந்தது போல. இரண்டு ஓடத்தில் டேஸ் வைக்காதே. கை, கால், தலை, மேனி. சரியான சொல் கால். இரண்டு ஓடத்தில் கால் வைக்காதே. முதல் டேஸ் முற்றிலும் கோணல். கோணல், நேராக, குறுக்காக, எதிராக. சரியான சொல் கோணல். முதல் கோணல் முற்றிலும் கோணல்.
கோபுரம் தரிசனம் டேஸ் புண்ணியம். 1000, 10,000, லட்சம், கோடி. சரியான சொல் கோடி. கோபுரம் தரிசனம் கோடி புண்ணியம். சென்ற இடமெல்லாம் சிறப்பே டேஸ். கல்வி, கல்லாதவர், அறியாமை, கற்காதவர். சரியான சொல் கல்வி. சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. உங்களுக்கான கேள்வி. டேஸ் மரம் தோப்பாகாது. தனி, கூட்டம், பல, சில. உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உப்பிட்ட வரை உள்ளளவும் டேஸ். மற, நினை, நீக்கு, அகற்று. உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.